வணக்கம், நானும் Fisherman நண்பர்களே. நாம் இப்போ பார்க்குற வீடியோ, நாம் தான்சானியிலேருந்து இந்தியா வர்றப்போ ethiopia வழியாக வந்தோம். அங்கே ethiopia ஏர்போர்ட்டில் நமக்கு எட்டு மணி நேரம் வெயிட்டிங்கில் இருக்க வேண்டியதாக சூழ்நிலை இருந்துச்சு. அதனால அங்கே உள்ள ethiopia ஏர்லைன்ஸே நமக்கு காலையில் காலை உணவு, மதிய உணவு, அங்கே தங்குற வசதி எல்லாமே ஃப்ரீயாக வந்துக்கிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நீங்கள் பார்த்துக்கு இருக்கிறது நமக்கு காலை உணவு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது ethiopia culture படி உள்ள உணவு. அவங்க எப்படியெல்லாம் சாப்பிடுவாங்களோ அதே மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் பேசஞ்சர் ட்ராவல் பண்ண போகும்போது அவங்க சாப்பிட்ற மாதிரி இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாப்புல ஃபுட் வந்துக்கிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க சாப்பாடு. அதை தான் பார்க்குறீங்க. நம்ம காலையிலேயே போயிருந்தனால நமக்கு தேவையான சாப்பாடை நம்ம சாப்பிட்டுட்டு இங்கே எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். ஆனால் நமக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு நாம் இங்கேருந்து கிளம்பியாச்சு. இதை சாப்பிட்டு முடித்த உடனேயே நாம் நமக்கு தேவையான கீயை வாங்குறதுக்கு ஹோட்டலில் உள்ள என்ட்ரன்ஸுக்கு போயாச்சு. போன உடனேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹோட்டல்னு, நல்ல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். இந்த ஹாலில் இருந்து நம்ம ரிசப்ஷனுக்கு போய் அங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட ரூம்க்கான கீயை வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு போய் போயாச்சு. இங்கே ரூம் கீ வந்துக்கிட்டு நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரி உள்ள கீ கிடையாது. அது ஒரு கார்டு மெத்தடில் இருந்துச்சு. அந்த கார்டை வச்சு தான் இந்த ஹோட்டலையே ஆப்ரேட் பண்ண முடியும். நம்ம எங்கே போகணும்னாலும் அந்த கார்டை ஸ்வைப் பண்ணி தான் போக முடியும். அந்த கார்டை ஸ்வைப் பண்ணி தான் லிஃப்ட்டை முதற்கொண்டு ஆப்ரேட் பண்ண முடிஞ்சிச்சு. அதுவும் ஒன் டைம் தான். நெக்ஸ்ட் ஆள் அதை ப்ரெஸ் பண்ணோம்னாலும் லிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணோம்னாலும் அவங்களோட கார்டை யூஸ் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டி அங்கே இருந்துச்சு. நம்ம போய்க்கு இருக்கிறது நமக்கு நம்மளோட ரூமை நோக்கி நமக்கு கொடுக்கப்பட்ட ரூமுக்கு போயாச்சு. அந்த ரூமோட டோரை முதற்கொண்டும் அந்த கார்டை அந்த ஸ்க்ரீனிங்கில் காமிச்சு தான் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த கார்டை அதுக்கான கொடுக்கப்பட்ட ஹோல்டரில் போட்டதுக்கப்புறம் தான் எலக்ட்ரிசிட்டியுமே வந்துச்சு. எல்லாமே அந்த கார்டு தான். அந்த கார்டை வந்துக்கிட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம வெளியே லாக் பண்ணிட்டோம்னா நம்ம மறுபடியும் உள்ளே வர முடியாது. கார்டு வந்து முக்கியமானதாக இருந்துச்சு. வெளியே இருந்து யாருமே ஓப்பன் பண்ண முடியாது அந்த கார்டு உள்ளே இருக்கிற வரைக்கும். நீங்களே ஹோட்டல் பாருங்கள், நல்ல ஒரு லக்ஸூரியஸான ஹோட்டல். நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு மதியம் உணவுக்காண்டி நம்ம கிளம்பியாச்சு. போன உடனே நம்ம காலையில் சாப்பிட்ட இடத்துல ஆல்கஹால் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அது வந்துட்டு பே பண்ணுற மாதிரி இருந்தனால நம்ம எதுவுமே யூஸ் பண்ணாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட மதிய உணவு ஃப்ரீ எங்கேயா கொடுக்குறாங்களோ அங்கே நம்ம வந்தாச்சு. வந்துட்டு மதியம் பாருங்கள், நீங்களே மதியம் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு. நல்ல வெரைட்டியாக ஸ்வீட்டு சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. அதையுமே நமக்கு வந்து தேவையான அளவு நம்ம சாப்பிட்டோம். ஆனால் இது எவ்வளோ நாள் எடுத்து சாப்பிட்லாம், பஃபே சிஸ்டம் தான், அன்லிமிட்டெட், எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம்.
அந்த மதிய உணவை நம்ம முடித்த உடனேயே நாம் மதிய உணவை முடித்த உடனேயே நமக்கான டைம் வந்துட்டு நம்ம ஒன்றரை மணிக்கு ஃப்ளைட்டுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. அதனால் நம்மளோட லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு ஹோட்டலை விட்டு வெளியே வந்தாச்சு. நல்ல ஒரு பெரிய ஹோட்டலுங்க, நல்ல ஃபெசிலிட்டி இருந்துச்சு. ஹோட்டலை நீங்களே பாருங்கள், எப்படி ஒரு ஆஃப்ரிக்கா கண்ட்ரியில் எப்படி கட்டியிருக்காங்கன்னு. நமக்கு ஹோட்டலை முடித்த உடனே நமக்கான ஒரு கார்டு கொடுத்தாங்க, டிபார்ச்சர் கார்டு. அந்த கார்டை வச்சுட்டு தான் நம்ம வேனில் ஏற முடியும். அதை நம்ம வேன் டிரைவர்கிட்ட காமிச்சிட்டு நம்ம மற்ற பேசஞ்சரோட நம்ம வந்து ஏறியாச்சு. ஏறி ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம். ஏன்னா அந்த வேன் ஃபுல்லாகலை. அந்த வேன் ஃபுல்லாகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண் வெயிட் பண்ண உடனேயே எல்லாருமே படி அப்படியே வரிசையாக வந்தாங்க. எல்லோரும் ஏறின உடனேயே நம்ம வந்துட்டு ஏர்போர்ட்டை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாச்சு. ட்ராவல் பண்ணுற வழி வந்துக்கிட்டு வெறும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஏர்போர்ட் போகிற மாதிரி இருந்துச்சு. ஹோட்டலுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் ரொம்ப பக்கங்க. நடந்து போனால் முதற்கொண்டு ஒரு கால் மணி நேரம் தான் வரும். நீங்கள் பாருங்கள், ஒரு ஆஃப்ரிக்கா கண்ட்ரியோட ரோடு எப்படி நீட்டாக எப்படி இருக்குன்னு, மக்களும் எப்படி ஃப்ரீயாக நடந்து போய்கிட்டு இருக்காங்கன்னு. நாம் போகிற வழியிலேயே அந்த ethiopia கண்ட்ரியை வந்து பார்த்துக்கிட்டே போயாச்சு. போய் முடித்த உடனேயே ஏர்போர்ட்டுக்குள்ளே நம்ம என் என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. ஏர்போர்ட்டுக்குள்ளே போன உடனேயே அங்கே வலதுபுறமும் இடதுபுறமும் ஏற்கனவே யூஸ் பண்ண ஃப்ளைட்டை வந்துக்கிட்டு நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதை ஒரு பார்வை பார்த்துட்டு நம்ம ஏர்போர்ட்டில் போய் இறங்கியாச்சு. நீங்களே பாருங்கள், வலதுபுறமும் இடதுபுறமும் ஃப்ளைட் வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. அதை சின்ன பிள்ளைகள்லாம் அழகாக ரசித்து பார்த்துச்சுங்க. இதை முடித்தோடனே நம்ம இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதாவது எத்தியோப்பியாவில் உள்ள அடிபபாஸில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நம்ம வந்தாச்சு. இங்கே வந்த உடனேயே நம்மளை ட்ராப் பண்ணிவிட்டு அந்த வேனு மற்ற பேசஞ்சரை ஏற்றிட்டு ஹோட்டலுக்கு போயாச்சு. நாம் நம்மளோட லக்கேஜ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நாம் இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. அங்கே நம்மளோட செக்யூரிட்டி ப்ராசஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உள்ளே போய் ஃப்ளைட்டில் ஏறியாச்சுங்க. ஃப்ளைட்டில் ஏறிந்து நம்ம நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஃப்ளைட்டில் என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு ஒரு வீடியோ எடுத்தோம். அங்கே லக்கேஜ் எல்லாமே ஏற்றிக்கிட்டு ஃபியூயல் எல்லாமே ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை முடித்த உடனேயே நம்ம ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரெடி ஆகிட்டு, டேக் ஆஃப் ஆனதுலேருந்து ஒரு ஆறு மணி ஆறரை மணி நேரத்தில் டெல்லி வந்து ரீச் ஆகிறதுக்கு நமக்கு எஸ்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஏறினது ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும். நாம் டெல்லி வர்றதுக்கு மதிய நான் அதாவது நைட்டு ஒரு மணி டைம் கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக நாம் ஏறி உட்காந்து ஒரு அரை மணி நேரத்துலேயே ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகிட்டு, டேக் ஆஃப் ஆகி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நமக்கு வந்துக்கிட்டு டின்னர், அதாவது இரவு உணவு வந்துக்கிட்டு ப்ரொவைட் பண்ணாங்க.
அதுக்கு முன்னாடி நான் உட்கார்ந்திருந்த இடம் எக்ஸிட் சீட், அதாவது எக்ஸிட் டோரோட பக்கத்தில் உட்காந்துருந்தேன். அதனால நாம் வந்து வாலண்டியராக அந்த எக்ஸ் அதாவது ஃப்ளைட்டில் ஏதாட்டும் ஒரு எமர்ஜென்சி வரும்போது அந்த எக்ஸிட் டோர் பக்கத்தில் உள்ளவங்க தான் வாலண்டியராக ஓப்பன் பண்ணணும். அதோட ப்ரொசீஜர் எல்லாமே நமக்கு சொல்லிவிட்டு நம்ம அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். அதாவது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருக்கான்னு அவங்க நம்மள்ட்ட கேட்டு அதெல்லாம் எல்லாமே இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் தான் நம்மளை அங்கே அலோவ் பண்ணி உட்கார வச்சாங்க. ஏன்னா எக்ஸிட் அதாவது எக்ஸிட் டோருக்கு பக்கத்தில் உள்ளவங்க மட்டும் அதை வந்துக்கிட்டு அவங்க வந்துட்டு கேட்பாங்க, நீங்கள் வாலண்டியராக இருக்கீங்களா இல்லைன்னு. நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு தான் எக்ஸிட் டோரு. அதை நம்ம டேக் ஆஃப் ஆகி கிளம்பியாச்சு. நமக்கு மதிய அதாவது இரவு உணவு டின்னர் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. நான் மதிய உணவு சாப்பிட்டு வந்தனால உடனே டின்னர் சாப்பிட்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை ட்ராவல் டயத்தில். அதனால் நம்ம வந்துக்கிட்டு ஒரு கப் ஆஃப் வாட்டரும் ஒரு ஜூஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டோம். மற்ற பேசஞ்சர்லாம் வந்துக்கிட்டு அவங்களோட டின்னரை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. அதோட ஃப்ளைட்டை வந்துக்கிட்டு கரண்ட் அதாவது லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணும். ட்ராவல் பண்ணிவிட்டு டெல்லி வரம் வர்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் ஆன் பண்ணுவாங்க. இதாங்க நம்மளுக்கு நடந்த ஒரு ட்ராவல் அனுபவம்.